நீர்வீழ்ச்சி பார்க்குறதுக்காண்டி தான் இந்த பயணம். நீர்வீழ்ச்சி போய் பார்க்குறதுக்காண்டி நம்ம பேருந்து நிலையத்துக்கு தான் போய் இப்போ ஏறணும். அந்த பேருந்து நிலையத்தில் போய் பஸ்ஸு கிடைக்குதா இல்லையான்னு போய் பார்ப்போம். ஹாய் நண்பர்களே, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஆடி பதினெட்டு, அதுக்காண்டி நீர்வீழ்ச்சி அந்த மாதிரி இடங்களுக்கு தான் நிறைய பேர் பயணம் பண்ணுவாங்க. ஒன்று கொடுமுடி, ரெண்டாவது இந்த பழனியில் இருக்கிற சண்முக நதிங்கிற ஒரு சின்ன ஆறு ஒன்று ஓடுது, அங்கேயும் கூட்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் திருச்சி திருச்சி ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இந்த மண்டபம் மண்டபம் படியிலிருந்துங்கிறது இந்த காவேரி ஆறு, காவேரி ஆறு பார்க்க நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக போவாங்க. அந்த மூணு இந்த மூணு தான் உங்களுக்கு மெயினு மெயினாக கூட்டம் போகிறது. ஏன்னா இப்போ அரசாங்கம் வந்து மெயினாக அந்த சில தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துக்கெல்லாம் தடை போட்டிருக்காங்க. இந்த சண்முக நதி, கொடுமுடி அந்த மாதிரி ஆறுகளுக்கெல்லாம் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குன்னு சில பேர் சொன்னாங்க, பரிகாரம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நம்ம நீர்வீழ்ச்சிக்கான இடத்துக்கு தான் நம்ம இப்போ பயணம் பார்க்கணும். இது பேருந்து நிலையம், நம்மளோட பயணம் இது. இங்கேருந்து தான் நம்ம அந்த எந்த பஸ்ஸு நம்மளுக்கு கிடைக்குதோ அது கரெக்டாக பிடிச்சி நம்ம போகணும். அது பஸ்ஸு கிடைக்குதோ என்னமோ என்னமோ தெரியல, நம்ம போய் பார்க்கணும். ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆடி பதினெட்டுங்கிறது அந்த வருஷத்தில் ஒரு தடவை வர்ற விசேஷம், அமோகமான விசேஷனால அந்தளவுக்கு கூட்டம் பஸ்ஸில். சில பஸ்ஸெல்லாம் காலியாக இருக்குது. ஏன் இந்த பஸ்ஸும் காலியாக இருக்குன்னா உங்களுக்கு இது வேறு ஊருக்கு போகிற பஸ்ஸு இது. அதனால் அந்த நம்ம போகிற பஸ்ஸு வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். அது வந்து சும்மா மதுரைக்கு, திருச்சிக்கு, மெயின் மெயின் ஊருக்கு போகிறது. அந்த காவேரி ஆறு தண்ணி ஓடுற சைடுக்கு நம்ம போகிறதுக்கு தான் இந்த ஆடி மாதத்துக்கு கொஞ்சம் அமோகமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஏ அம்மனுக்கும் விசேஷமான நாள் இது. நம்மளுக்கு பசங்களுக்கு மேக்ஸிமம் அந்த தண்ணி ஆறு அந்த மாதிரி இடத்துக்கு தான் நம்ம போகிறதுக்கு ஆசைப்படுவோம். அந்த மாதிரி பஸ்ஸு தான் நம்ம தேடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிடைக்குதான்னு பார்ப்போம், வாங்க போய் பார்ப்போம். நீங்களும் இந்த மாதிரி பயணம் பண்ணிங்கன்னா அந்த பஸ்ஸு கிடைச்ச ஒரு சந்தோஷமான விஷயமாக இருந்தாலும் சரி, சின்ன துக்கமான விஷயமாக இருந்தாலும் சரி, என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள். என்னோடய அனுபவத்தை நான் உங்களுக்கு மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பஸ்ஸெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த ஊருக்கு போகாது.
இது வந்து மெயினாக மதுரைக்கு போகிறதா. மதுரைக்கு வந்து நம்மளுக்கு அழகர் கோவில், அந்த மாதிரி திருப்பரங்குன்றம், அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் அவுட்ருக்கு போனீங்கன்னா அந்த மாதிரி தெப்பக்குளம் தான் பார்க்க முடியும், ஆறு பார்க்க முடியாது. ஏன்னா மதுரைக்கு முன்னாடியே வந்துடுது அந்த காவேரி ஆறு. மதுரையில் ஓடுற உங்களுக்கு தண்ணி ஓடும், ஆறு மாதிரி ஓடும் உங்களுக்கு. இதை நோக்கி தான் நம்ம பயணம் போகிறோம். பஸ்ஸை பாருங்கள், எல்லாம் மதுரைக்கு தான் மெயினாக போகிறாங்க பஸ்ஸு. வெளியூருக்காரங்க இந்த பஸ்ஸு பிடிச்சிட்டாங்கன்னா சீட்டு கிடைக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது. அந்த சீட்டு மட்டும் கிடச்சிருச்சுன்னா இந்த பார்த்தீங்களா, இந்த பஸ்ஸு போகணும். பஸ்ஸு முன்னாடி வழி இல்லை, இங்கேயே நிற்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள் கூட்டம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த ஆடி பதினெட்டுக்கு நம்ம ஆறு ஆறுகள் குளங்கள் எல்லாமே தண்ணி அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் பார்த்து குளிக்கணும், கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லது. இந்த மாதிரி இவங்கெல்லாம் வேலைக்கு தான் போகிறாங்க, வேலைக்கு ஆஃபீஸுக்கு அந்த மாதிரி போகிறவங்க இவங்க. இது வந்து சின்ன சின்ன கிராமம் நிற்கிற பஸ்ஸு இது. இந்த ஸ்டாப் வந்து அதுக்காண்டி நிற்கிறாங்க. நம்மளோட பயணம் வந்து தி காவேரி ஆறு ஆடி பதினெட்டுக்காண்டி அந்த விசேஷத்துக்காண்டி நம்ம போயிட்டுருக்கோம். எல்லாம் காலேஜுக்கு போகிறவங்களா தான் இருக்காங்க. காலேஜு வேலைக்கு தான் போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த பஸ்ஸுக்காண்டி தான் இந்த காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த மக்கள்லாம். இந்த பார்த்தீங்களா பஸ்ஸு வந்துருச்சு. இந்த பஸ்ஸில் தாங்க இந்த பயணமே நம்மளோட தொடங்குது. இந்த பஸ்ஸில் நம்மளுக்கு இடம் கிடைக்குதோ என்னமோ போய் பார்க்கலாம். அவங்க ஏறட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஏறுவோம்.